Hello, excuse me. அப்புறம் நாங்களாம் எங்கே போகிறோம் எங்கே போகிறோம் தெரியுமாப்பா?
ஆ சொல்லுப்பா.
காட்டுக்கு காவலுக்கு போகிறோம். காட்டு காவலுக்கு போகிறதுக்கு முன்னாடி மனசில் இருக்க ஆசையெல்லாம் எடுத்து சொல்லணும். நான் ஒருத்தரை காதலிக்கிறேன். அந்த காதை அழிக்கிறவரை நினச்சி என் மன
ஏமா நீங்களுமா காதலிக்கிறீங்க?
ஏன் என்கிட்ட எதுவும் இல்லையா?
உங்ககிட்ட உங்ககிட்ட தான் லம்பு லம்பு
அறுபது வயசுல நீங்கெல்லாம் காதலிக்கல, எனக்கு என்னப்பா?
உண்மையிலேயே ஆடி வந்தா எனக்கு வயசு இருபத்தி ஏழு, ஆடாம வந்தா அறுபத்தி ஏழு தான்.
இதை ஆடுனா என்ன, ஆடாட்டி என்ன? அது அது ஆடுனா என்ன, ஆடாட்டி என்ன? பழைய து பழைய துணி அடுப்படியில் கிடந்தா என்ன, வெளியே கிடந்தா என்ன? அதனால அவரை நினைச்சு என் மனசு அண்ணாமலை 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 ஆசை வச்ச அண்ணாமலை, அண்ணன் தண்ணி உண்ணாமலே நானும் ஏங்குறேன்.
அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச அண்ணாமலை,
அண்ணன் தண்ணி உண்ணாமலே நானும் ஏங்குறேன். ஓ மிசையில சிக்குதைய என் வயசு, ஓ ஆசையில சொக்குதைய என் மனசு, ஓ காதுக்குள்ள காதல் சொல்லு கண்ணாயின் கொலுசு. அன்ன கிளி அன்ன கிளி அத்த பெத்த வண்ண கிளி, கூட்டுக்குள்ள இடம் இருக்கா வசதி எப்படி? ஓ முன்னழகு மூச்சு வாங்க வைக்குதடி, ஓ பின்னழகு வெக்கங்கொள்ள வைக்குதடி, நீ எந்த ஊரில் வாங்கி வந்த இந்த சொக்கு பொடி? அண்ணாமலை அண்ணாமலை
ஆசை வச்ச அண்ணாமலை,
அண்ணன் தண்ணி உண்ணாமலே நானும் ஏங்குறேன். நேசமுள்ள மாமே கொஞ்சம் நெருங்கி வரட்டுமே, ஓ நெத்தியில விழுந்த முடி என் மேல் விழட்டுமே, ஈரத்தல துவட்டு துளி என் மேல் சிந்தட்டுமே, ஓ இடுப்பு சுத்தி கட்டும் சேலை என்ன கட்டட்டுமே. அசையாத வீரனே அழகான சூரனே, கருப்பான மன்னனே கரிகால கண்ணனே, நாடகம் தொடங்கினா நீ எந்த தொண்டனே?
அண்ணக்கிளி வண்ண கிளி அத்தனை வண்ண கிளி,
கூட்டுக்குள்ள இடம் இருக்கே வசதி எப்படி? பிரம்மனுக்கு மூடு வந்து உன்னை படைச்சிட்டான், அட காமனுக்கு மூடு வந்து என்ன அனுப்பிட்டான்.
ஏ இந்தா, ஏ அம்மா, ஏ அம்மா, அடே
சாமிக்கு தான் கருணை வந்து அள்ளி கொடுத்துட்டான். நான் தாவணிக்கு வந்த நேரம் உன்னை அனுப்பிட்டான். வாழ்ந்தாக வேண்டுமே வளைந்தாடு அம்மணி, வண்டாடு பூவுக்கு வலிக்காத அம்மணி, உலுக்கித்தான் பார்க்கணும் உதிராது மாங்கனி.
போடு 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 போடியா. அண்ணாமலை அண்ணாமலை அப்படி
அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலே நானும் ஏங்குறேன். ஓ மீசையில சிக்குதைய என் வயசு,
ஓசையில.
சொக்குதைய என் மனசு, உன் காதுக்குள்ள காதல் சொல்லு கண்ணா என் கொலுசு. அண்ணாமலை அண்ணாமலை ஆசை வச்ச எண்ணாமலை அண்ணன் தண்ணி உண்ணாமலே நானும் ஏங்குறேன். அண்ணன் தண்ணி உண்ணாமலே நானும் ஏங்குறேன். அண்ணன் தண்ணி உண்ணாமலே நானும் ஏங்குறேன்.